ஹாய் மக்களே, welcome to swapstreat. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கணும் நான் முருகனை வேண்டிக்கிறேன். நாளைக்கு செவ்வாய்க்கிழமை, நாளைக்கு முருகனுக்கு உரிய நாள், உகந்த நாள். எல்லாரும் வந்து முருகனை மனமுருகி வேண்டிக்கோங்க. நீங்கள் உங்களை நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க பாருங்கள், அவங்களுக்காக வேண்டி வேண்டுங்க. நீங்கள் நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் சேர்த்து வேண்டுங்க. ஏன்னா நீங்கள் நல்லா இருக்கிறத பார்க்கணும் இல்லையா? நீங்கள் உங்களை முருகன் வந்து நல்லா வச்சிருக்காருன்றத அவங்க வந்து பார்த்து அதனாலே அவங்க வந்து அவங்களுக்கு அது கெட்டதாக ஆகும். இப்போது நீங்கள் நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நினச்சாங்கன்னா, நீங்கள் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கும்போது அவங்க உங்களை எப்படி பார்ப்பாங்க? கண்டிப்பாக வயித்தெரிச்சலோடு தான் பார்ப்பாங்க, கரெக்டுங்களா? அதனால் நீங்கள் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க பாருங்கள், அவங்களுக்கும் சேர்த்து வேண்டுங்க, அவங்க நல்லாவே இருக்கட்டும். ஏன்னா நீங்கள் நல்லா இருக்கிறத அவங்க பார்க்கட்டும். இப்போது நம்ம முருகர் பக்தர், அதாவது முருகர் பக்தர்னு விட்டுருங்களேன், காமனாக கடவுள் வந்து நம்ம நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க முன்னாடி அவங்கள அழிச்சிருவாங்களா, அவங்கள வந்து நல்லாவே இருக்கக்கூடாது, இல்லைன்னா அவங்கள வந்து இருக்கிற இடமே தெரியாத பண்ணிடுவாங்களான்னு கேட்டால் கிடையாது. முருகன் என்ன பண்ணுவாருன்னா, உங்களை யாராவது அழிக்கணும்னு நினைக்கிறாங்க, உங்களுக்கு யாராவது கெட்டது பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா, அவங்கள விட பவர்ஃபுல்லாக, அவங்கள விட ஒரு படி மேலுவா, அதாவது அவங்கள விட நீங்கள் அதிகமாக வந்து பெரிய இடத்துக்கு போகிறதுக்கும் மென்மேலும் வளர்கிறதுக்கும் வந்து வழி செய்வாராம். அப்போ தான் வந்து அவங்களுக்கு அது வந்து பெரிய தண்டனையாக இருக்கும். ஸோ எப்போவுமே முருக பக்தன், முருக பக்தர்னு இல்லை, காமனாக நீங்கள் வேண்டுங்க. எந்த கடவுளாக இருந்தாலும் சரி நீங்கள் வேண்டிக்கோங்க. உங்களை நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களுக்காகவும் வேண்டுங்க. நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அது ஆட்டோமேட்டிக்காக அவங்க நல்லா தான் இருப்பாங்க. நீங்கள் நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களுக்கும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கோங்க. ஏன்னா நீங்கள் நல்லா இருக்கிறத அவங்க பார்க்கணும். அதனால் இப்போ நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன் பாருங்களேன். திருப்புகழ்லேருந்து இந்த மந்திரம் வந்து சொல்லியிருக்காங்க. என்னென்னா, சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிருக்கும் சினமாக சிரிப்பவர் தமக்கு பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்றறிவோம் யாம். இது என்னன்னா, உங்களுக்கு கெட்டது நினைக்கிறாங்கன்னா அவங்க கெட்டு போகணும், இல்லை அவங்க அழிஞ்சு போகணுன்றதுக்காக கிடையாது. நீங்களே நல்லா இருக்கிறத பார்த்து அவங்க கெட்டு போகணும். நீங்கள் நல்லா இருக்கிறதே வந்து அவங்களுக்கு பெரிய வந்து கெட்ட செயல் தான் அது, சரிங்களா? அதனால் எப்போவுமே நீங்கள் நல்லா இருக்கணுன்றதுனால அடுத்தவங்கள வந்து நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா அது உங்களுக்கு தான் வந்து கெட்டது. அதனால் எப்போவுமே எல்லாருமே நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கோங்க. எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கணும்னு வேண்டிக்கோங்க. எஸ்பெஷலி நீங்கள் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க பாருங்கள், அவங்களுக்கும் சேர்த்து நீங்கள் அவங்க நல்லாவே இருக்கட்டும்னு சொல்லி வேண்டுங்க. அண்ட் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிக்கோங்க. நான் நாளைக்கு குட்டி பதிவோடு வேறு எதுனா வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.